ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு பின்பு துவிதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திராடம். காலை எட்டு மணி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை. திருவோண நட்சத்திர திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் மூன்று, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு முத்தாய்ப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதாவது கடந்த கால கசந்த காலங்கள் விலகி வசந்த காலங்கள் உருவாகக்கூடிய வலிமையான சூழல்கள் இன்றைய நல்ல பெருமையாகவே அமையும். பிள்ளைகளுக்கான கல்வி செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்கான வரவுகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருவில் பிறந்த குழந்தை தெருவில் தவிப்பதை தாய் மனம் தாங்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க யோக நரசிம்மர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு எஃப்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு செயல் வேகம் அதிகரிக்கும். உங்களுடைய இல் வாழ்க்கை நல் வாழ்க்கையை அமையக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை, குதூகலம், அந்யோன்யம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குற்றம் இல்லாத சுற்றம் அமைவது கஷ்டம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சரஸ்வதி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஏ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அமைதி மிகுதியாக கூடிய நாள். அதாவது சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கிறதுனால காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, நாற்காலி கனவுகள் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த பதவி அல்லது அரசியல் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன்னலம் இல்லாத அன்பு தாய்மைக்கான பண்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க சண்முக பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ டி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் ஈடுபாடு அதிகரிக்கும். அதாவது பத்தாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால பரபரப்பே இல்லாமல் செயல்பட்டு பண வரவுகள் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஒருதலை காதல் கூட உண்மையான வகையில் நிறைவேறக்கூடிய நன்மையான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதி வேண்டும் என்பதற்காக சதி செய்யும் கூட்டத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க துர்கா தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் ஏ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபத்துக்கள் விலகும். உங்களுடைய உழைப்பால் உங்களுக்கான மதிப்புகள் பெருகும். உங்களுக்கான சிறப்புகளும் பொறுப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியாகவே அமையும். நீண்ட நாள் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறந்த செயல் உயர்ந்த வாழ்க்கைக்கு தொடர்ந்து கை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பிரம்ம தேவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என்.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கிய பொலிவு அதிகரிக்கும். உங்களுடைய இதயத்தில் உற்சாகம் மிகுதியாகும். இல்லத்தில் சந்தோஷம் களைகட்டும். நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் நல்லபடியாகவே நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காசு பணத்திற்காக மோசம் செய்பவர்களை நேசிக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ஆதிசேஷர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் பி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமானத்தோடு வருமானம் கிடைக்கும். அதாவது உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மதிப்பு, கஷ்டத்துக்கு மேலே கை மேல் காசு கிடைக்கக்கூடிய கௌரவ வாய்ப்புகள் அமையக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். கட்டிட சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அமைதியான இதயத்தில்தான் அன்பும் காதலும் உதயமாகிறது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மகாலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி.
விருட்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் மகிழ்ச்சி தரும். அதாவது உங்களுக்கான ஆதாயம் மிகுதியாகி ஆதாரம் வலுவடையக்கூடிய அற்புதமான சூழல்கள் நிச்சயமாகவே அமையும். பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகளும் தன வரவுகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாம் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கைக்கு விடிவு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிகம் ராசியை சார்ந்தவங்க யம தர்ம ராஜா தெய்வத்தை நமஸ்காரம் செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டி. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு வசந்த காலங்கள் உதயமாகும். அதாவது பொல்லாத காலங்கள் எல்லாம் சொல்லாமல் விலகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. ஜீவன ஸ்தானாதிபதி புதன் பகவான் கடக ராசியில் இருக்கிறதுனால கடல் கடந்து உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, கடல் கடந்த பயணம் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவைகள் இல்லாத மனிதனும் இல்லை, ஆசைகள் இல்லாத அரசனும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க சக்கர தாழ்வார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வசிய சக்தி மிகுதியாகும். ராசி அதிபதியும் வாக்கு ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய பலீர் பேச்சுக்களால் திடீர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாகவே வம்பு தும்புகளை வெல்ல முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதனுக்கு பெருமை முக்கியம், முனிவனுக்கு பொறுமை முக்கியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ஹயக்ரீவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பதற்றங்கள் குறையும். அதாவது நாளும் பொழுதும் நன்மைகள் நிறைந்த உண்மையான சூழல்கள் அதிகரிக்கும். பதற்றங்கள் குறைந்து பண வரவு பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காற்றும் நீரும் காசுக்கு விற்பதுதான் கலிகால சோதனை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க நடராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஹெச்.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு விவாதங்கள் விலகும். அநேக நன்மைகள் கிடைக்கக்கூடிய, அதிக நன்மைகள் பெருகக்கூடிய ஆகச் சிறந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலட்டல் இல்லாமல் மிரட்டி பார்க்கும் டிஜிட்டல் உலகத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ஜம்புகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஐ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.